திம்மராஜபுரத்துக்கு வாங்கிட்டு போறேன். ரெண்டு கிடா குட்டி தான், வளர்ப்புக்கு தான்.
நிறைய தொழில் இருக்கு, ஆடு வளர்ப்புல இறங்கிட்டீங்களா? என்னக்கா
வேற உங்க வீட்டுல இருந்து பாத்துக்கலாம்ல, பிள்ளைகளையும் பாத்துக்கலாம், ஆட்டு வீட்லயும் பார்த்த மாட்டே இருக்கு. ஆபீஸ்க்கு போனா கண்டிப்பா 8 மணி நேரம் வேலை பார்க்கணும்.
என்ன ரக ஆடுகள் இதுல?
இது ரெண்டும் கொடியாடுண்ணே, வளர்ப்புக்கு ஏற்ற ஆடு கிடா கொடி. ஒரு 6 மாசம் வளர்த்தா போட்ட முதல்ல எடுத்துக்கலாம். அதுக்கு தான் இது வந்து 17 ரூபா சொன்னாப்ல, 14 ரூபாய்க்கு முடிச்சிடும். 14 ரூபாய்க்கு முடிச்சிடும்.
பெண்களுக்கு எப்படி அது ஒரு நல்ல தொழிலா?
கண்டிப்பா நல்ல தொழில் தானே. தன்னம்பிக்கை என்ன, வீட்டுல இருந்துக்கலாம், பிள்ளைகளை பார்த்து கொடுத்தோம், நம்ம பிரச்சனை இல்லாம ஓடும். உங்களுக்கு வந்து வீட்டு வேலையும் பார்த்த மாதிரி ஆச்சு. நம்ம கை செலவுக்கு வேணா கொசு கொண்டு வித்துக்கலாம். 2000 4000 ரூபாய் கிடைக்கும் நமக்கு. ஆம்பளைகிட்ட கண்டிப்பா தெரியும் நமக்கு.
நோய் மேலாண்மை படிச்சிட்டீங்களா? நோய் மேலாண்மை
அவர் 6-7 வருஷம் அனுபவம் இருக்கு ஆடு வளர்க்கறதுல. அதனால நாங்களே கொடுக்கோம், வித்துக்கிடுவோம், வாங்கிக்கிடுவோம்.
இது எவ்வளவு நாள் கழிச்சு விற்பீங்க? இது
இது இன்னும் அடுத்த வருஷம் பங்குனி உத்தரத்துக்கு விற்கணும். பங்குனி உத்தரத்துக்கு இப்போ நம்ம ஒரு 14 ரூபா இருக்கு, அடுத்த வருஷம் ஒரு 28 ரூபாய்க்கு விற்கணும்.
அடுத்த வருஷம் எவ்வளவு ரேஞ்சில் போகும்? ஒரு அப்ராக்ஸ்
அப்படின்னா நமக்கு லாபம் டபுள் ஆகணும்.
அப்படியே டபுள் ஆகும்னா அதான் கணக்கு.
அப்படின்னா தான் நமக்கு லாபமா இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பா லாபம் இருக்காது.
வீட்டுல எத்தனை குட்டிகள் கிடக்கு?
வீட்டில் ஒரு 10 குடி கிடக்கு, 10 குடி கிடக்கு. போன வாரம் ஒரு 2 குடி கிடா குட்டி கொடுத்தோம். சரி, இந்த வாரம் 2 குட்டி பிடிச்சி போடணும். எப்பவும் 10 குட்டி கிடக்கும். நமக்கு ஒரு அவசரத்துக்கு வேணுங்கும் போது போட்டிருப்போம். பிள்ளைகளுக்கு ஒரு படிப்புக்குனால வித்துக்கிடுவோம், யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். கண்டிப்பா ஒரு சின்ன இடம் இருந்தா கூட ஒரு 2 குட்டியை போட கூட நம்ம கை செலவுக்கு ஆகிக்கிடும். ஒரு அவசரத்துக்கு யாருக்கிட்ட போய் 2000 தாங்க 4000 தாங்க கேட்க வேண்டியது இல்லை.
வீட்டுல வேஸ்ட் ஆகுடைய கழனி தண்ணி அதெல்லாம் கொடுத்தீங்களா?
கழனி வீட்டில் இருக்க காய்கறி கழிவு இதை போட்டாலே இந்த குட்டிகள் வளர்ந்துரும். கண்டிப்பா வெளியில பத்தி விட்டு தான் மேய்க்கணும்னு அவசியமே கிடையாது. கண்டிப்பா நல்லபடியா பாத்துக்கலாம், எல்லாராலையும் வளர்க்க முடியும். இல்லை
சரி, கொடியாடு வாங்கிருக்கீங்களா? என்ன காரணக்கா?
இதெல்லாம் சீக்கிரம் உண்டாயிரும் உங்களுக்கு. அது நாட்டு ரகம் இல்லையா? பள்ளையாடுங்கும்போது வந்து பெண் குட்டிகள் தான் வந்து போடும். 4 குட்டி போடும். அது அது சீக்கிரமா எலும்பாது. இது சீக்கிரமா எலும்பிடும். ஒரு 6 டக்குன்னு வளர்ந்து ஒரு 6 மாசத்துல கிருமி மருந்து கொடுத்தோம், தடுப்பூசி போட்டோம்னு சொன்னா சீக்கிரமாவே எலும்பிடும்.
இது டக்குன்னு வளரும்னா அதான் இது. என்ன
அதனாலதான் அந்த கொடியாடு ரகங்களை பாருங்க.
நாங்கள் கல்டபுரிச்சுக்கு வாங்கிட்டு போறோமா.
எதுக்காக
இது வந்து அக்கிக்கா கொடுக்கறதுக்காண்டி வாங்கிட்டு போறோம்.
அக்கிகானா என்ன அண்ணாச்சி?
குழந்தை பிறந்ததுக்கு வந்து அக்கிக்கா நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருப்போம். அது இப்போ வந்து ஆண் குழந்தை என் பேரனுக்கு பிறந்திருக்கு, அதுக்கு 2 குட்டி கொடுக்கணும், அதுக்காக வாங்கிட்டு போறோம். குறை இருக்கக்கூடாதுன்னு ஒரு இது உண்டு, அதை பார்த்தா நாங்கள் வாங்கிட்டு போறோம். 35 ரூபா சொன்னாங்க, 28 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். எங்களுக்கு திருப்தியா இருக்கு.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? ரெண்டு சேர்த்து 38 கிலோ இருக்கும்னா.
ரெண்டு சேர்த்து 38 கிலோ போடுது. ஆமா,
என்னைக்கு ஃபங்க்ஷன் வச்சிருக்கீங்க?
நாளைக்கு புதன்கிழமை.
நாளைக்கு. நாட்டுறாங்களா இல்லாட்டா?
இது நாடு செங்குட்டி.
எட்டயபுரம்
டேஸ்ட் சூப்பரா இருக்கும், ஜம்முன்னு இருக்கும், ஜம்முன்னு இருக்கும்.
நல்லா இருக்கும்னா. வயசு எப்படி அண்ணாச்சி? குட்டிக்கு வயசு ஒரு வயசா ரெண்டு வயசா?
அது வந்து 4 பல்லு, இது 2 பல்லு.
இது ரெண்டு பல்லு.
4 பல்லு 2 பல்லு எப்படி இருக்கும்? முத்திரகரியா இருக்குமா இளங்க?
இது கொஞ்சம் முத்துனது இருக்கும்.
இல்ல, நாட்டுக்குட்டியில வந்து 4 பல்லு போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த அளவுக்கு மோசம் இருக்காது. இது வந்து வெளியே கொடுக்கதான், ஒண்ணு வீட்டுக்கு,
இன்னொன்னு ஏழை பாளைகளுக்கு வந்து கொடுத்துரும்.
அப்படியே
அப்படி எதுவும் ஃபார்முலா உண்டுங்களோ?
கண்டிப்பா ஃபார்முலா உண்டு. 3 இதுல வந்து ஒரு பாகம் தான் எங்களால எடுக்க முடியும். 2 பாகத்தை நாங்க வந்து சொந்தக்காரங்களுக்கும் வெளியில இது இல்லாத பட்டவங்களுக்கும் நாங்க கொடுக்கோம்.
இப்ப பக்ரீத் மாதிரி தானே இதுவும்?
இது அதே மாதிரி தான், அதே சேம் தான்.
நம்ம அங்கே சங்கரன்கோவில் பக்கம்.
அழகான பொடி குட்டி வாங்கிருக்கீங்க, என்ன காரணம்?
ஆசையாக இருந்துச்சு பார்க்க, நல்லா இருந்துச்சு, அழகா இருந்துச்சு. அதனால ஆமாம், அவர் 2000 ரூபா சொன்னார், நான் 800 ரூபா சொல்லி 1000 ரூபாய்க்கு.
செல்லமா இருக்கும். 1000 ரூபா.
1000 ரூபா அழகுக்கு தான் காசு, குட்டி ரேட்டு கூட தான், அழகா இருக்கலாம். செம்பரி தான் வாங்கலாம்னு வந்தேன், சரி பார்க்க அழகா இருக்குன்னு சொல்லிட்டு வெள்ளாடு வாங்கியாச்சு.
இது பால் கொடுத்தா விலைலாம் ரொம்ப பெருல, ஒரு மாசம் 1000 1000
ஆசைக்கு வளர்க்கையில வந்து விலை பெருசா தெரியாது.
ஆசைக்கு.
நம்ம வியாபாரத்தை நோக்கத்தை வளர்த்தா தான் நீங்க சொல்ல மாதிரி பால் போடையில வந்து குட்டி கையை பிடிக்க மாதிரி இருக்கும். நம்ம ஆசைக்கு தானே வளர்க்கணும்.
இளைஞரா இருக்கீங்களா, எப்படி ஆடு வளர்ப்புல இன்ட்ரெஸ்ட் ஆச்சு?
அது சின்ன வயசுலேருந்து ஒரு ஆர்வம் தான். சண்டை கடையில் 2-3 கிடக்கு. அது போக இது சும்மா ஆசைக்கு ஒன்று மாத்திரம்.
டீம் எதாவது இருக்கா? பந்தய டீம், உங்க டீம் பேரு?
சங்கை ஸ்பார்டன்ஸ்னு. ஆமாம், பந்தயம் 2 கொடுத்துருக்கு, அடிச்சிருக்கு.
பந்தயம் அடிச்சிருக்கீங்களா? நீங்க மதுரை வரைக்கும் போவீங்களா?
மதுரை கிடையாது, நம்ம இங்கே லோக்கல் தென்காசி ராஜபாளையம் அது வரைக்கும் பக்கம். படிப்பு முடிச்சு 2 வருஷம் ஆச்சு.
சரி, வருங்காலத்தை என்ன செய்யலாம்னு ஐடியா?
அதான் சைடாக இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கேன். அப்படி ஒரு பிஸ்னஸ் இதான், ஆடு மாடு வச்சு தான் ஏதாச்சும் வியாபாரம் பார்க்கலாம்.
பாலக்குளம் அருமையான ஒரு தாயாடு, ஒரு 2 குட்டி.
18,000 சொன்னாங்க, 14,500 வாங்கணும்.
ஆடுக்கு வயசு எப்படி?
3
குட்டி ரெண்டு என்ன குட்டி?
2 கிலோ குட்டி.
சரி, ஒரு தாயாடு 2 குட்டினா எப்படி லாபம் நமக்கு?
ஒரு 6 மாதத்துக்கு போல எடுத்துடலாம்.
வாங்கும்போது அப்படிதான் வாங்கணும், அதான் நல்லதுன்னா. பால் வர்க்கம் எப்படி கிடையாது பாத்தீங்களா?
பரவாயில்ல இருக்கு, ஆடுங்க வாடி கிடக்கு, நல்லா சாப்பாடு வைக்கணும்.
வீட்டுல போட்டு வளர்ப்பீங்களா மேய்ச்சலாம்?
வீட்டில்
வீட்டுல எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
வீட்டில் ஒரு 2-3 கிடக்கு.
இது என்ன ரகம்? இது வேலையாடு, கொடியாடு.
இது ஒரு வேலையாடு, ஒரு மாதிரி வாங்கி வளர்த்துறோம்.
ஓ, டக்கு டக்குன்னு வளரும். உங்களுக்கு வயசு என்ன அண்ணாச்சி?
ஒரு 62 வயசு.
ஆடு வளர்ப்புல இன்ட்ரெஸ்டா? வல்ல நாடு. என்ன காரணம் செங்குட்டி வாங்கியிருக்கியா? செம்மறியில
ஆமாம், நான் பேச்சி மாடு தான், அதுக்கு செங்குடாய்.
செங்குட்டி தான் கொடுக்கணுமா?
ஆமாம், செங்குடாய்.
என்னைக்கு கோயில் கூட?
வார வெள்ளிக்கிழமை.
இப்ப நீங்க
நான் ஒரு 50 கிட்ட பார்த்தாச்சு, கடை ஒரு மட்டும் தான் எனக்கு சிக்கி இருக்கு. ரேட்டு தனமிஞ்ச ரேட்டு
செங்குட்டி நிறைய வந்திருக்கா?
வந்திருக்கு, ஆனா நம்ம மனசு பிடிச்ச மாதிரி வரல.
விலை விட்டு கொடுக்க மாட்டேங்காங்களா?
வேலை விட்டு விட முடியும். இது 17,000 சொல்லி கண்டு 15,000 முடிச்சிருக்கு.
கறி மதிப்புன்னு எவ்வளவு இருக்கும்? இல்ல
இது கறி மதிப்புனா 12 கிலோ வரும்.
1500 ரூபா வருதுல்ல ஒரு கிலோ?
கிடாய்க்கு வயசு சின்ன வயசு தான்.
சின்ன வயசு தானே?
ஆமா, இது வந்து கோயிலுக்கு வேண்டி வாங்கிட்டு போறோம். ஆமா, நல்லா சுத்த வேலையாட்டு கிடாயி.
உயரம் எவ்வளவு உயரம்? சரியான உயரமா இருக்கா?
ஆமா ஆமா, பொடியாடு.
கொடியாடு
ஆமா, இன்னும் வளரும், சின்ன குட்டி தான் இது. ஆமா, 2 வருஷ குட்டி தான் இது. ஆமா, இன்னும் நீட்ட போக்கில் வரும்.
வளர்த்தா ஜம்முன்னு இருக்குண்ணா.
நல்லா தான் ஜம்முன்னு இருக்கும்.
இதான் ஒரிஜினல் நீளம் ஜம்முன்னு இருக்குண்ணா.
ஆமா, நல்லா இருக்கு, நல்லா கை வளர்ப்பா வளர்த்துருக்கு.
வளர்ப்பு என்ன கலர் அண்ணாஜி? பிள்ளைப்போர்.
ஆமா,
பிள்ளைப்போர் தான் கொடுக்கணும் அப்படி எதுவும் உண்டுங்களா கோயில்?
அப்படிலாம் கிடையாது. ஓ சாமிக்கு நேர்ந்தது. நாங்க ஒரு 7-8 கிடா பார்த்தோம், இதுல தான் அமைஞ்சு பிடிச்சிட்டு வந்துட்டோம். 28 ரூபான்னு முடிஞ்சது.
இப்ப விலை கொஞ்சம் கூடுதல் மாதிரி இருக்கா இல்லையா?
எனக்கு கூடுதல் மேலே இருந்தாலும் கோயிலுக்கு வேணும்னு ஆசைப்பட்டு வாங்கியாச்சு.
இல்ல, கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
30 கிலோ இருக்கும்.
அவங்க எவ்வளவு சொன்னாங்க? எத்தனை கிலோ கறி இருக்குன்னு?
அவங்க சொன்னது 35 ரூபா சொன்னாங்க. பார்த்து பார்த்து பேசியிருக்கு. வயசு 2 வருஷம் குட்டி தான்.
ஆமா, சாமி பேர சொல்லுங்க.
அடுத்த அடி கொடுப்போம்.
ஒரு வருஷம் வளர்க்கணுமா?
ஆமாம், ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஏன்னா வீரலூர் வேண்டு போகிறோம் ஃப்ரெண்டுக்கு. ஆமாம், கொஞ்சம் வளர்ப்பு குட்டியாக கேட்டான். இது கொஞ்சம் நீளமா இருக்கு, அதான் அந்த குட்டி 2.5 வாங்கிட்டு போகிறோம்ண்ணே. 2.5 2.5 2500.
பரவாயில்லையா?
ஆமாண்ணே.
மதிப்பு கூடுதல் காணாதா?
ஆமாம், குட்டி 3 ரூபாய் காணும்.
3 3.5 காணுமே.
ஆமாம், நம்ம தெரிஞ்சாலும் வியாபாரிட்ட இருந்துச்சு. அதான் 2000க்கு 2.5 சொல்லி முடிச்சாச்சு. நம்ம ஃப்ரெண்டு தான் நினைக்காம அவனை தான் வாங்கிட்டு போறேன்.
என்ன ரகம் அண்ணாச்சி?
நான் 4 கிலோ குட்டி நாங்க. ஆமாம், 3-4 குட்டிட்டே போடும்.
ஆனா கிராஸ் குட்டியோ?
ஆ, கிராஸ் குட்டி தான். நான் 4 குட்டி வரைக்கும் போடும். ஆமாம், ஜாதி குட்டியா 4 கிலோ வியாபாரம் சொன்னாரு.
வளர்ப்புக்கு நல்லா இருக்குமா?
அதுதான் சரி, அங்குள்ள வியாபாரம் கொஞ்சம் நீளமா வரும். அதனால அந்த குட்டி வாங்கிட்டு போறேன். நல்லா பால் சத்து உள்ள ஆடு.
சரி,
காம்பு பாருங்க, 3 காம்பு இருக்கும். அது அங்குள்ள வியாபாரம் பூரா அப்படிதான் இருக்கும். பால் சத்து கொண்டு உள்ள குட்டி நல்லா வளர்க்கும்.
குட்டியை நல்லா வளர்க்க வந்துச்சுன்னா எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
ஆடு நல்லா வளர்க்கும். இது என்ன ஒரு 2.5-3 மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே.
நம்ம பால் எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா?
பால் கொடுக்க வேண்டாம், இறை கொடுத்தா போதும். கொஞ்சம் கஞ்சி தண்ணி குடிச்சாச்சுன்னா அது பாட்டு கிடக்கும். முடிய மட்டும் கொஞ்சம் பறிச்சுட்டு ஆச்சுன்னா குட்டி நல்லா உண்டாயிரும்.
சரி, போன உடனே நம்ம என்ன செய்யணும் அண்ணாச்சி? இந்த குட்டியை கொண்டு போய் என்ன செய்யணும்?
ஏன்னா போன உடனே தண்ணியில அடிச்சு விடணும்ண்ணே.
2 நாள் கழிச்சு முடி வெட்டி விட்டுட்டு 4 நாள் கழிச்சு கிருமி மருந்து கொடுத்தாச்சு வச்சுக்கோங்களேன், குட்டி ஜாமுன்னு ஆச்சு. கொஞ்சம் குழக்கப்பு ஒரு வாரம் குழக்கப்பு வச்சு கொஞ்சம் கஞ்சி தண்ணி சோறு கஞ்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவுத்துட்டாச்சுன்னா அங்கே வீட்டை சுற்றி அங்கே வந்து மேய்ச்சிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் தேவைக்கு நம்ம இறம் வச்சாச்சுன்னா போதும், குட்டி நல்லா வீடு தேடி வீடு பழகிடும்.
பழகிடும்னா?
ஆமாம், வீடு பழகும். இப்படி குட்டி தான் வீடு பழகும். பெரிய ஆடா வாங்கிட்டு போனா சென்னையாடா இருந்தா கிடக்காத வீட்டுல, குட்டி ஈனதுக்கு அப்புறம் தான் வீடு தெரியுதுக்கு. இதுனா ஒரு வாரம் கட்டி போட்டா வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அவுத்துட்டாச்சுன்னா அது பாட்டு வீடு நல்லா பழகிடும்.
இங்க சுப்பிரமணியபுரம் கோபால் சுந்தரம். இது வீட்டில் வழக்கு. ஒரு கடா 2 பொட்டை. இது பொட்டை ரெண்டும் 7 ரூபா, கருப்பு கடா 5 ரூபா.
வீட்டுல எத்தனை குட்டிகள் வளர்க்கீங்க?
வீட்டில் அது ஒரு 6-7 குட்டி கிடக்கு.
வீட்டிலே போட்டு வளர்ப்பீங்களா, மேட்ச் எல்லாம் போகுமா?
வீட்டில் தான், வீட்டில் போட்டு வளர்க்குறது. வீட்டு பக்கத்துலேயே கொஞ்சம் இடம் கிடக்கு, அதில் போட்டு அப்படி வளர்க்குறது.
எப்படி குட்டி எண்ணிக்கை பெருக்கலாம்னு ஐடியா இருக்கா?
ஆமாம், பெருக்கிறது தான்.
வேற என்ன தொழில் பண்றீங்க?
வேற ஆட்டோ வச்சிருக்கோம், ஆட்டோ ஓட்டுவோம்.
ஆட்டோ டிரைவர் பிளஸ் ஆடு வளர்ப்பு.
ப்ளஸ் விவசாயம்.
நிறைய ஆட்டோ டிரைவர் வளர்ப்பாங்க போல இருக்கானே.
ஆமாம், ஆட்டோ வந்து பெரிய அளவில் ஓட்டம் இல்லைல்ல நம்மளுக்கு.
என்ன காரணம் நினைச்சு ஆட்டோ ஓட்டம் இல்லைன்னு எல்லாரும் சொல்றாங்க.
அதான் ஆட்டோ ஓட்டம். இப்போ என்னன்னா 4 லட்ச ரூபாய் ஆட்டோ எடுத்தா 50 ரூபா வாடகை தான் போகுது. இப்போ 1 லட்ச ரூபாய் ஆட்டோ வச்சிருக்கிறது 50 ரூபாய் தான் போகுது. அதனால பெரிய அளவில் ஓட்டம் கிடையாது.
வருமானம் இல்லைன்னா இது ஆடு வளர்ப்பு எப்படி இருக்கு, எப்படி இருக்கு அண்ணாச்சி?
இல்லை, இது வாங்கி வச்சிருக்கோம்.
எவ்வளவு பிரயோஜனப்படுதா?
இது பிரயோஜனப்படும். இது வந்து நம்ம செலவு பண்ணி தான் வளர்க்கணும். வளர்த்தாலும் நம்மளுக்கு விற்கும் போது பல்காக விற்கும். நம்ம ஒரு 10 குட்டி மொத்தமாக விற்றோம்னா ஒரு அமௌண்ட் கிடைக்கும்.
விற்கும். 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா லட்சங்களை பாக்கலாம்.
1 லட்சம் 2 லட்சம். ஆமாம், பார்க்கலாம்.
ஆட்டோல ஓடி லட்சங்களை பார்க்க முடியாதா?
ஆட்டோவில் 500 1000த்துக்கு ஓட்டுறதே பெரிய விஷயமா இருக்கு ஒரு நாளைக்கு.
அப்ப இது வருங்கால எல்லா ஆட்டோ டிரைவரும் வளர்க்கையும் செய்யலாம்.
கண்டிப்பா. இது ஆட்டோ ஓடாத சும்மா இருக்க நேரம் அது கொஞ்சம் குலை பார்த்து போட போகிறோம், ஒரு தவிடு புண்ணாக்கு தண்ணி காட்ட போகிறோம், அவ்வளோதான். வேற அங்கே என்ன
நோய் மேலாண்மை உண்டுல? நோய் மேலாண்மை படிச்சீங்களா?
இல்லை, அதெல்லாம் தெரியாது.
தெரியாது.
அது நோய் எதுவும் பக்கத்தில் டாக்டர் இருக்காங்க, கூப்பிட்டோம்னா பார்த்துட்டு போயிடுவாங்க.
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இருக்கா?
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இருக்கு.
கொம்பன்குளம்.
கொடி குட்டி வாங்கியிருக்கா?
வளர்த்து விற்கதான்.
இது என்ன ரகம்?
இது நாட்டு ரகம் தான், கிடா குட்டி.
எவ்வளவு நாள் இருக்கும் இது?
ஒரு 2 மாசம் இருக்கும்.
நான் பால் கொடுக்க வேண்டிய இருக்குமா?
ஆமா ஆமா.
பால் கொடுத்தா பால் செலவே பிச்சுக்கிட்டு வரும்ல.
சரி, நம்மகிட்ட பால் இருக்கு, மாடு இருக்கு.
மாடு இருக்குதோ? அப்ப பிரச்சனை இல்ல.
ஆமா, 6 ரூபா சொன்னாங்க, 4000 ரூபான்னு தந்தாங்க.
4000 ரூபா பரவாயில்ல, 2000 ரூபா குறைச்சிருக்கீங்க. எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான்?
பெருசா வளர்த்து விற்கணும்னு தான். வீட்டுல ஒரு 2 கிடா
ஏன் நிறைய வைக்க வேண்டிய 10 20 காண்டு பெருக்க வேண்டியதானே?
வைக்கணும். ஆடு வாங்கணும். இப்ப நல்ல ஆடுகள் ஒன்றும் வரல, நமக்கு பிடிச்ச ஆடுகள் நிறைய வரல.
மனசு பிடிச்ச மாதிரி இல்ல.
ஆமா ஆமா
ஆடி மாசம் விலை குறவுன்னு சொல்லுவாங்க.
சொல்றாங்க. நல்ல வெள்ளாடு நல்ல ஆடு வாங்கணும்னு பார்த்தா ஆடு நிறைய இல்லை.
வேலப்பெருஞ்செல்வி
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு, கோயிலுக்குன்னு கொடை வருது, அதுக்கு எப்படியும் பொலி கொடுக்கணும் அம்மாளுக்கு. அதனால கிடாய் வாங்குறதுக்கு வந்தா கிடாய் வாங்கியாச்சு.
எப்படி விலைலாம் எப்படி?
விலைலாம் ரொம்ப சூட்டு. 17 ரூபா சொன்னாங்க, 15 ரூபா கொடுத்துருக்கு.
கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி?
13 கிலோ தான் இருக்கும், 15 ரூபா கொடுத்துருக்கு.
ஆடி மாசம்னா விலை குறவுன்னு சொல்லி விலை குறவுங்காங்க, ஆடி கழிவுங்காங்க.
ஆடி அதுல அது மித்ததுல ஆடி கழிவு, துணி கடையில தான் ஆடி கழிவு. இந்த மாதிரி கிடாய் குட்டிக்கு ஆடி கழிவு கிடையாது.
கோயிலுக்கு இந்த கலர் தான் கொடுக்கணும் அப்படி எதுவும் உண்டா?
அப்படி சில கோயிலுக்கு சில கலர்கள் உண்டு. நம்ம சாமிக்கு எந்த கலர்னாலும் இது யூஸ் பண்ணிக்கலாம்.
உடை அடிச்சிருக்கா அடிக்கிறியா?
உடை அடிக்கல, உடை அடிக்கல.
இல்ல சிலர் உடை அடிச்சே கொடுக்காங்க.
ஆமா, அது அடிப்பாங்க, சேட்டை பண்ணதுன்னு குடிப்பாங்க, சிலவங்க இருக்காங்க. உடை அடிக்காத குட்டி தான் கோயிலுக்கு வெட்டணும், அது குறை இருக்கக்கூடாது. 500 ரூபாயில நமக்கு அதான் பிடிச்சது.
கீழநத்தத்துக்கு கோயில் கூட அதெல்லாம் வாங்கிட்டு போகிற ரேட்டு 23,000 ரூபா. ரெண்டு மாதிரி கிலோ 1200 ரூபா போடுதாங்க.
இது எவ்வளவு ரேட்டு?
இது வந்து 11,500 ரூபா.
வெள்ளாடு குடிக்கீங்க, சில செம்மறி கொண்டு போறாங்க.
செம்மறி விடுவாங்க, வெள்ளாடு வெட்டுவாங்க, அவங்க விருப்பம்.
அப்படியா? இதுதான் வெட்டணும் கணக்கெல்லாம் ஒண்ணு.
ஆமா, இதான் வந்து கணக்குல.
மேலே வாங்கிட்டு போகிறோம், பக்கத்து விடுவோம். இப்படி வளர்ப்புக்காக வேண்டும். ஏதாவது ஒரு வளர்த்தா ஏதாவது ஆகுங்கிறதுக்காக. பின்னால் வளர்த்தா நமக்கு அது இப்போ லாபம் கிடைக்கும். எனக்கு வயசு வந்து 70 வயசு ஆகும்.
70 வயசு. 70 வயசுல ஆடு வளர்க்கணுமா?
இல்லை, வாங்கி பிள்ளைகளுக்காக தான், நமக்காக வாங்கி ஆக்கிடணும்.
ஆசைப்பாட்டுக்கு.
அதை வந்து ஒரு 6 ரூபா சொன்னாங்க. என்ன கடை 4000 ரூபாய்க்கு தர 500 தர மாட்டேன்ட்டாங்க. நான் அப்படியே வாங்கியிருக்கேன்.
கஷ்டப்பட்டு தான் வாங்கியிருக்கியா? இதுக்கு முன்னால இப்படி வளர்த்து வித்துருக்கீங்களா?
வச்சிருக்கேன்.
வித்துருக்கேன், லாபம் கிடைச்சிருக்கு.
நமக்கு தாழைத்து இது வந்து வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறோம்.
வளர்ப்புக்குன்னா பருங்கிடாலாம் இருக்கு, அதெல்லாம் குறுக்கெல்லாம் பெருசாலாம் இருக்கு.
ஆமா ஆமா
அது வளர்த்தா இனிமே வளருமா?
ஆமா, வளரும், நல்லா வளரும்.
ஒவ்வொரு கிடாவும் எவ்வளவு முடிஞ்சுது?
இது 4 குட்டி 65,000 வாங்கலாம்.
ஒரு கிடா 15 ரூபா தாண்டுதா?
ஆமா.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளானு?
இது வந்து கொரோனாக்கு பக்ரீத் பண்டிகைக்கு வழக்கம்.
அடுத்த வருஷத்துக்கா?
ஆமா.
மேய்ச்சல்ல போமா, வீட்டுல கிடக்குமா?
வீட்டுல தான் நடக்கும். நாடுன்னு சொல்ல முடியாது, பொட்டுன்னு சொல்ல முடியாது, கிராஸ் வெட்டு தான்.
வாங்குற விலை சரிதானா?
கரெக்டான விலை தான். ஆனால் கொஞ்சம் சந்தை கொஞ்சம் கடுப்பு தான்.
சொந்தம்
எதுக்காக வளர்ப்புக்கா?
கோயில் கூட, துர்க்கம்மன் கோயில் கூட. இன்னைக்கு இன்னைக்கு ராத்திரி.
இன்னைக்கு ராத்திரியா? கடைசியில முடிஞ்சது 13,800.
13,800.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
10 கிலோ.
18 கிலோ வரும். கீழே நத்தம் இல்ல செங்குட்டி மாதிரி இருக்கு, கலர் வெள்ளையா இருக்கா?
தமிழ் கடாய்க்கு ஆமா, 15,000 சொன்னாங்க. 17,500 முடிஞ்சுச்சுண்ணா.
500 ரூபா தான் குறைச்சடா, அதுக்கு மேல குறைக்க முடியலையா? எத்தனை கிலோ கறி மதிப்பு இருக்கு அண்ணாச்சி?
15 கிலோ 18 கிலோ.
அது சரி வேண்டாம்.
வாங்கிட்டு போறீங்களா, விற்க கொண்டு வந்தீங்களா?
விற்க வியாபாரத்துக்கு
எவ்வளவு சொல்றீங்க? சொல்றவல
கேள்வி கிட்ட அடுத்து கேட்காங்க. அவங்க கேட்கற ரேட்டுக்கு நம்ம கொடுக்க முடியாது.
இருக்கும்னா ஆட்டுக்கும் ஆகுமா?
17 கிலோ.
ஆகும்.
ஆட்டுக்கா.
என்ன கலர் அண்ணாச்சி? கிடா கலர்?
இது பிள்ளை போரு.
பிள்ளைப்போர்.
சுப்பையாபுரம்.
ஓகே, சரியான கிடாவா இருக்க.
வியாபாரி சுரண்டா பக்கம் குறிச்சாம்பட்டி.
ஓகே, வியாபாரி தான்.
ஆமா.
இந்த கிடாலாம் பக்ரீத்துக்கு விற்காம உள்ளதா?
வைக்கிறதுக்கு விற்கல இப்ப கொண்டாந்தோம். 35 கிலோ இருக்கும். விற்க வந்திருக்கு.
எவ்வளவு சொல்றீங்க கடைசி எவ்வளவுனா?
27 ரூபான்னா கொடுத்தலாம்னு பார்த்தோம்.
இப்ப சொல்றா வேலை 27 சொல்லுது.
27 ரூபா சொல்லுதோம்.
27 எதிர்பார்க்கீங்க.
சொல்லுதோம்.
ஆட்டுக்கு ஆகுமா? ஆட்டுக்குன்னா
ஆட்டுக்காகவும் வளர்ப்புக்காகவும் எதுக்குனாலும் ஆகும். நாட்டு ஆட்டுக்குட்டி.
கறி மதிப்பு, உங்க மதிப்பு, கறி மதிப்பு
கறி 35 கிலோ இருக்கும்.
இருக்குமா?
35 கிலோ கேரண்டியா இருக்கும்.
எத்தனை கொண்டு வந்தீங்க நீங்க? எத்தனை கொண்டு வந்து எத்தனை வித்தீங்க?
ஒரு 5 எண்ணெய் கொண்டாந்த, 4 வித்தாச்சு, 1 தான் இருக்கு கைவசம்.
அது உங்களுக்கு உள்ளவங்களா?
எனக்குள்ளதான். அது எனக்குள்ளதான்.
இது எப்படி முடிஞ்ச வேலை?
அது ரெண்டு 35,000 கொடுத்தாச்சு.
ரெண்டு
42,000 சொன்னேன், 35,000 கொடுத்தாச்சு.
எந்த ஊர் போகுது இது? வளர்ப்புக்கா இருக்கு?
இங்கதான் அந்த தாழைத்து போகுது, தாழைத்து போகுது, சிமெண்ட் பேட்டைக்கு போகுது.
தாளையத்துக்கு போதும். ரெண்டு
கறி மதிப்பு அது ரெண்டும் 45 கிலோக்கு மேல இருக்கும்.
ரெண்டு சேர்த்து ரெண்டு 45.
சேர்த்து வரும்.
இது 1 30 வருமா?
ஒன்று 35 கிலோ வரும். நான் 35 கிலோ வரும்.
35 கிலோ.
பெரிய கடை.
அப்ப உயிர் இடம் எவ்வளவு இருக்குது?
உயிரோட அடைக்கு 50 55 கிலோ கிட்ட இருக்கும்.
எப்படி இருக்கு இன்னைக்கு இப்போ ஆடி மாசம் வியாபாரம் எப்படி இருக்கு?
பரவாயில்ல, சந்தை நல்லா இருக்கு.